ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மீண்டுமாக புதிய மாத வாக்குத்தத்தத்தோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை கண்மணி போல் பாதுகாத்திருப்பார் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த முதல் நாளிலே உங்கள் யாவரையும் சந்திப்பது மிகுந்த சந்தோஷம். விசேஷமாக இன்றைக்கு என்னுடைய அன்பு மகன் எரிக் ஜாஷுவா ஸ்டான்லிக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அவன் எட்டு வயதை முடித்து ஒன்பதாம் வயதுக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறார். அருமையான மகன் பிறந்த பொழுது இருந்த சந்தோஷம் அவ்வளவு சந்தோஷமான ஒரு சூழலை கர்த்தர் எங்களுக்கு தந்தார். இன்றைக்கும் அந்த மகன் எங்களுக்கு ஒரு மிகுந்த சந்தோஷம். கர்த்தருக்கு அவனுக்காக நான் ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறேன். கடந்த மாதத்திலே கர்த்தர் செய்த ஒரு சில சாட்சிகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். சங்கீதா நெல்சன் என்று சொல்லப்படுகிற சகோதரி, அவருடைய கணவர் அவர்களை பிரிந்து ஒரு சில மாதங்களாக அவருடைய குடும்பத்தில் ஒரு ஐக்கியம் இல்லாமல் அவர் கப்பலிலே வேலை பார்த்து கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையிலே அவர் தொடர்பே இல்லாத ஒரு சூழ்நிலையிலே சேர்ந்து வாழுகிறோமா இல்லையா என்பது கூட தெரியாமல் கலங்கி கொண்டிருந்த நேரத்தில் அந்த சகோதரி கண்ணீரோடு ஜெபிக்க கேட்பார்கள். அவர்களுக்காக ஜெபித்தோம். என்ன ஆச்சரியம் பாருங்கள், இந்த மாதத்தினுடைய கடைசி நாட்களிலே அந்த சகோதரி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார்கள், ரெண்டு அற்புதங்களை கர்த்தர் செய்திருக்கிறார் பாஸ்டர். என்னுடைய கணவருக்கு ஒரு வேலை நிரந்தரம் இல்லாமல் இருந்தது, இப்பொழுது வேலை நிரந்தரமாக கிடைத்திருக்கிறது. ரெண்டாவது, எங்களுடைய குடும்பம் நாங்கள் மீண்டுமாக சேர்ந்து வாழுகிறோம், அதற்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த சகோதரி சொன்ன சாட்சி உண்மையாகவே ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. அதே போல கோவில்பட்டி பகுதியிலே ஒரு தாயார் அடிக்கடி என்னிடத்துல அவருடைய சூழ்நிலை குறித்து சொல்வார்கள். அவருடைய சொத்துக்கள் விற்க வேண்டிய ஒரு சொத்துக்கள், பூர்வீக சொத்து என்பதனால் அநேகம் பேருடைய கையெழுத்து தேவைப்படுகிறது என்று சொல்லி அவர்கள் மிகவும் கலங்கி கொண்டிருந்தார்கள். அநேக மாதங்களாக ஒவ்வொருவராக அணுகி அந்த கையெழுத்தை பெற வேண்டும் என்று சொல்லி மிகுந்த கடினமான சூழ்நிலை கடந்து போனார்கள். கடந்த மாதத்திலே கர்த்தர் வாக்கு பண்ணினபடி காரியங்களை வாய்க்க பண்ணினார். அந்த சகோதரி அந்த சொத்துக்களை விற்கவும் தங்களுடைய கடன்களை முற்றிலுமாக செலுத்தி முடிக்கவும் இப்பொழுது இருக்கிற பொருளாதாரத்திலே தங்களுடைய வாழ்க்கையே வாழ்ந்து விடலாம் என்று சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் நன்மை செய்திருக்கிறார் என்று சொல்லி அந்த சகோதரி சொன்ன சாட்சிக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த மாதத்திலே ஒரு சாட்சி சொல்லியிருந்தேன். ஒரு குடும்பத்தினருக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டிய ஐயாயிரம் ரூபாய் கிடைத்தது என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன்.
அதே போல் இன்னொரு ஒரு குடும்பத்தினர், அவங்க பாருங்கள், அவர்கள் ஒரு சாதாரணமான ஒரு குடும்பத்தினர். அவர்களுக்கு மாத மாதம் தங்களுடைய பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதற்கே மிகுந்த கடினமான சூழ்நிலையில் மிகுந்த வேதனையோடு இருந்தார்களாம். அப்பொழுது அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஓனர் அவருடைய கண்களிலே தயவு கிடைத்து அவர் ஒரு நாளும் அந்த பிள்ளைக்கு பொருளாதாரத்தில் உதவினதே கிடையாதாம். ஆனால் பாருங்கள், ஜெபத்தின் மூலமாக கடந்த நாட்களில் அந்த ஓனர் சொன்னாரா, உன்னுடைய பிள்ளையினுடைய படிப்பு செலவு முற்றிலுமாக நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி. இதுதாங்க அற்புதம். கர்த்தர் எப்படி அற்புதங்களை செய்கிறார் என்று சொல்லி பாருங்கள். நாம் வார வாரம் நாம் வெள்ளிக்கிழமைகளிலே நாம் உபவாசித்து ஜெபிக்கிறது உண்டு. அநேக அற்புதங்கள் எதன் மூலமாக நடக்கிறது என்று சொன்னால் இந்த உபவாச ஜெபத்தின் மூலமாக நடைபெறுகிறது. நீங்கள் சிவகாசி பகுதியில் இருப்பீர்கள் என்று சொன்னால் சனிக்கிழமை சாயந்தரம் சிவகாசி இபி காலனி, அதாவது சாட்சியபுரம் இபி காலனியிலே இருக்கிற பெத்தேல் ஜெப மையம் என்று சொல்லப்படுகிற அந்த ஜெப மையத்தில் சாயந்தரம் ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் நாங்கள் கூடி ஜெபிக்கிறோம். நீங்கள் அந்த பகுதியில் இருப்பீங்கன்னு சொன்னால் வந்து பங்கு பெறும்படியாக உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அது உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்கள் எங்களுக்கு தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் எங்களுக்கு தெரிவிக்கலாம். இந்த ஊழியத்துக்கு அநேக பொருளாதார தேவைகள் உண்டு. நீங்கள் கர்த்தரால் ஏவப்படுவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கையின் மூலமாக இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்கலாம். ஆனாலும் கட்டாயத்தின் பேரில் அல்ல, உதாரத்துவமாக கொடுக்கிற, விரும்பி கொடுக்கிற. ஆங்கிலத்தில் ஒரு ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது, God loves a cheerful giver. மனம் உவந்து உற்சாகத்தோடு கொடுப்பீங்கன்னு சொன்னால் அதை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நாம் பார்க்க போகிறோம். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் நீங்கள் அநேக காரியங்களை குறித்து கவலையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் எனக்கு ஆண்டவர் என்ன வார்த்தை கொடுத்திருப்பார் என்று சொல்லி நீங்கள் காத்து கொண்டிருக்கிறதை பரத்திலிருந்து தேவன் அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய செயல்கள் அவைகள் விசேஷமானவைகள். இந்த வசனம் சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அவர் யாருக்கு செய்கிறார் என்பதுதான் மிக விசேஷமானது. இது நமக்கு வாக்குத்தத்த வசனமாக இருந்தாலும் பத்தாம் வசனம் இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவாக நமக்கு கற்பிக்கிறது என்று சொல்லலாம். பத்தாம் வசனம் சொல்லுகிறது, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். பிரியமானவர்களே, நாம் நினைக்கிறோம் அதிசயமும் அற்புதமும் மேன்மையானவர்களுக்கு மாத்திரமே நடக்கிறது என்று சொல்லி நமக்குள்ளே ஒரு சில எண்ணங்கள் வந்து விடுகிறது. இயல்பான ஒரு காரியம். பாருங்கள், நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது அநேக ஊழியர்களுடைய செய்திகள் நான் கேட்பேன். அவர்கள் சொல்லும் பொழுது, கர்த்தர் எனக்கு இந்த விதத்தில் அற்புதம் செய்தார், அவ்விதமாக அற்புதம் செய்தார், வாசல்களை திறந்து கொடுத்தார் என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதை கேட்கும் பொழுது அவர்கள் பெரிய தேவ பிள்ளைகள் போல அவர்களுக்கு மாத்திரம்தான் ஆண்டவர் அற்புதம் செய்வாரோ என்று சொல்லி கூட நான் நினைத்திருக்கிறேன். விசேஷமாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் எனக்கு அநேக கதவுகள் அடைக்கப்பட்டது போல காணப்பட்டது. அந்த சூழ்நிலையிலே திரும்ப திரும்ப போராட்டங்கள், திரும்ப திரும்ப பாடுகள் வந்த பொழுது நான் நினைத்தேன், ஒருவேளை நாம் அந்த தேவ மனிதர்களைப் போல ஒரு நீதிமான் இல்லாதவன் போல என்று சொல்லி நான் நினைத்தது உண்டு. பாருங்கள், கர்த்தர் நம்முடைய சிந்தனைகளெல்லாம் அதம் பண்ணி போடும்படியாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் கர்த்தர் எனக்கு வாசல்களை திறந்து கொடுத்தார். அதை பார்க்கும் பொழுது என்னால் கிரகிக்க முடியாத அற்புதங்கள், இந்த வேத வசனம் சொன்னது போல ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிற தேவன். ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்லுகிறேன். நான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நான் படிக்க கனடா தேசத்துக்கு சென்ற பொழுது அந்த தேசத்தில் பயங்கர பனி பொழிவு ஏற்படுகிற தேசம். நான் சிவகாசியிலிருந்து இருக்கிறதுலே வெயில் அதிகமாக உள்ள பட்டணத்திலிருந்து போயிருக்கிறேன். அங்கே பனியை பார்த்த உடனே எனக்குள்ளே ஒரு உற்சாகம். நானாக நடந்து செல்ல ஆரம்பித்து விட்டேன். நான் ஒரு சாதாரணமான ஒரு ஷூவை போட்டுவிட்டு நடக்க ஆரம்பித்தேன். நான் போக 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 எனக்குள்ளே உற்சாகம். ஆனால் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி நினைத்த பொழுது என்னுடைய கால்கள் எல்லாம் அந்த பனியின் நிமித்தம் உறைய ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் என்னால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நான் என்ன செய்வது, எங்கே நான் போவது என்று சொல்லி கலங்கி போய் அப்படியே வந்து கொண்டிருந்தேன். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்யும், என்னுடைய அறிவீனத்தின் நிமித்தம் நான் இப்படி வந்துவிட்டேன், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நான் சத்தமாகவே ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஏனென்று சொன்னால் அந்த பகுதியில் ஒரு மனிதர்களும் நடமாட்டம் இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன செய்வது என்று சொல்லி நடந்து போய் கொண்டிருந்த நேரத்தில் என்னை தாண்டி ஒரு கார் சென்றது. போன கார் அப்படியே என்னை பார்த்த உடனே போய் திரும்பி வந்து, நீ இந்த சபைக்கு தானே, இந்த கல்லூரியில் தானே படிக்கிறாய் என்று சொல்லி என்னுடைய சபையை குறித்தும் என்னுடைய கல்லூரியை குறித்தும் அவர்கள் சொல்லி ஆங்கிலத்தில் கேட்டார்கள். நான் உன்னை எங்காவது கொண்டு போய் விட வேண்டுமா என்று சொன்ன பொழுது, ஆமாம், தயவு செய்து என்னை என்னுடைய கல்லூரியில் கொண்டு போய் விடுங்கள் என்று சொல்லி சொன்னேன். பாருங்கள், நாங்கள் அந்த நேரத்தில் அநேக காரியங்களை பேசி கொண்டிருந்தோம். ஆனால் அவருடைய பெயரை நான் கேட்க மறந்துவிட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே பார்த்த அந்த நபரை அதற்கு பின்பதாக நான் பார்க்கவே இல்லை. நான் இன்றைக்கும் நம்புகிறது என்னவென்று சொன்னால், கர்த்தர் அவருடைய தூதனை தான் அனுப்பியிருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அநேக காரியங்கள் நமக்கு புரியாமல் இருக்கலாம். அவர் விசேஷமாக யாருக்கு அதை செய்கிறார் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை குறித்து, உங்களுடைய காரியங்களை குறித்து, எனக்கு திருமணம் ஆகவில்லை, எனக்கு குழந்தை ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு வீடு இல்லை, எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு நன்மை இல்லை என்று சொல்லி அநேக காரியங்களை குறித்து நீங்கள் தாழ்மையாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் யாருக்கு துணை நிற்கிறார் என்று சொன்னால், தாழ்மை உள்ளவர்களுக்கு துணை நிற்கிறார். இங்கே அவர் செய்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். அவருடைய உயர்வு மிக விசேஷமாக இருக்கும். அது வார்த்தையினால் சொல்லி முடியாது. அவர் செய்கிற காரியங்கள் மிக ஆசீர்வாதமாக இருக்கும். நான் நம்புகிறேன், இந்த மாதத்தில், விசேஷமாக இந்த செப்டம்பர் மாதத்தில் அவர் உங்களுடைய சூழ்நிலையை மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். பதினோராம் வசனம் சொல்லுகிறது, அவர் பூமியின் மழையை வருஷிக்க பண்ணி வெளிநிலங்களின் மேல் தண்ணீரை வருவிக்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு வாக்குத்தத்தம் என்று சொல்லும் பொழுது ஒரு உற்சாகம் வரும். ஆனால் அதை எப்படி நடப்பிக்கப் போகிறார்? இந்த வசனத்தை கேட்கும் பொழுது வெளி நிலங்கள் மேல் தண்ணீரை வருவிப்பார் என்று சொன்ன உடனே நாம் நினைப்போம், சரி, நான் நினைக்கிற விதத்தில் தான் நடக்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, கர்த்தருடைய செயல்களை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டில், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. பிரியமானவர்களே, நமக்கென்று போடுகிற திட்டத்தை காட்டிலும் அவர் நமக்காக போடுகிற திட்டம் விசேஷமானது. நீங்கள் நினைப்பீங்க, இந்த விதத்தில் கர்த்தர் செயல்படுவார். வேதத்திலே நாகமானை குறித்து அப்படித்தான் சொல்லியிருக்கிறது. நாகமானும் ஒரு ஒரு காரியத்தை எலிசா தீர்க்கதரிசியை போய் பாருங்கள் என்று சொன்ன உடனே அவருக்கு குஷ்டரோக வியாதி இருந்தபடினாலே அவர் நினைத்தார். எப்படி நினைத்தார் என்று சொன்னால், ரெண்டு ராஜாக்கள் ஐந்து பதினொன்று சொல்லுகிறது. இந்த வசனம் எப்படி சொல்லுகிறது? பதினோராம் வசனம், அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன். பிரியமானவர்களே, நாம் நினைக்கிற விதம் கர்த்தர் செயல்படுகிறதில்லை. இந்த மாதத்தில் ஒரு விசேஷத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே உம்முடைய வழிகளுக்கு நான் என்னை ஒப்புவிக்கிறேன் என்று மாத்திரம் சொல்லி பாருங்கள். உம்முடைய வழிகள், ஆண்டவருடைய வழிகளுக்கு ஒப்புவித்து பாருங்கள். இந்த மாதத்திலே ஆராய்ந்து முடியாத ஒரு அற்புதத்தை அவர் உங்களுக்கு செய்ய வல்ல தேவனாயிருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டும். வானத்தையும் பூமியையும் படைத்த சகல அதிகாரமுள்ள நசரேயனாகிய இயேசுவே, ஆண்டவரே, ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை செய்ய நீர் வல்லவர் என்று சொல்லி வாசித்திருக்கிறோம். மாத்திரமல்ல, தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபையை பெருக பண்ணுகிற தேவன் இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒரு விசேஷத்தை கண்டடையட்டும். இது கர்த்தரிடத்திலிருந்து வந்தது என்று சொல்லும்படியாக அற்புதத்தை தங்களுடைய வாழ்க்கையில செய்யுங்கப்பா. ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஜெபத்தை எங்களுக்கு தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ எங்களுக்கு தெரிவிங்கள். நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம்.